கைது பண்ணியிருக்காங்க. அவங்க குடும்பம்லாம் தவிச்சுக்கிட்டால நாம் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறது ஆண்டாண்டு காலமாக ஒரு நடக்கிற ஒரு நிகழ்ச்சி. இந்திரா காந்தி அவர்கள் என்னைக்கு கச்சத்தீவை வந்து இலங்கைகிட்ட தாரை வார்த்தாங்களோ அன்னையிலேருந்தே இந்த இஷ்யூ வந்து வந்துட்டு 1983லேருந்து பிறகு 500க்கு அதிகமான மீனவர்களை வந்து அவங்க சுட்டு கொண்டு, இனி துப்பாக்கி குண்டுகள் இங்கே வந்தால் எங்களுடைய துப்பாக்கி குண்டுகள்லாம் இங்கே. அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடுகளே நின்றுச்சு. வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் இல்லை. ஆனால் இந்த 10 வருடத்தில் பார்த்தீங்கன்னா 123 வருஷத்துக்கு 12. இலங்கை கடற்படை சமீபத்தில் இன்னைக்கு காரைக்காலை சேர்ந்த மீனவர்களை வந்து சில பேரை சுட்டிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க. அவங்க குடும்பம்லாம் தவிச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம இன்றைக்கி செய்தியில் பார்க்குறோம். இது ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம். இலங்கை அரசால் நாம் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறது ஆண்டாண்டு காலமாக ஒரு நடக்கிற ஒரு கொடூரமான நிகழ்ச்சி. கடலில் போய் நாம் மீன் பிடிச்சி இயற்கை சீற்றங்கள்லேருந்து தப்பிச்சு பல நாள் இருந்து உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம மீனவர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் மற்றவங்களுக்கு தேவைகளை நிறைவேற்றுறாங்க. அப்படி இருக்கையில் பக்கத்தில் உள்ள நாட்டோட துப்பாக்கி குண்டுகளுக்கும் அஞ்சி இன்றைக்கி மீன் பிடிக்க வேண்டிய சூழல் தமிழக மீனவர்களுக்கும் ஒரு எழுதப்படாத ஒரு தளபதி அப்படி தான் சொல்லணும் இருக்குது. இதுக்கு காரணம் இது வந்து கிட்டத்தட்ட 30-40 வருட இஷ்யூ இது. இந்திரா காந்தி அவர்கள் என்னைக்கு கச்சத்தீவை வந்து இலங்கைகிட்ட தாரை வார்த்தாங்களோ அன்னையிலேருந்தே இந்த இஷ்யூ வந்து வந்துட்டு எல்லைகளை வந்து கச்சத்தீவில் போய் நம்ம மீனவர்கள் ஓய்வெடுப்பாங்க. அது நம்ம தீவாக இருந்துச்சு, மீன் பிடிப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு இடமா தான் கச்சத்தீவு வந்து தமிழக மீனவர்களுக்கு, இந்திய அரசாங்கத்துக்கே பாதுகாப்பான ஒரு பகுதியாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி அதை தார வார்த்ததால் எல்லை பிரச்சனை எல்லை தாண்டி நம்ம மீனவர்களுக்கு தெரியாமல் போகிறது, எதிர் பல விஷயங்கள். அவங்களும் பார்த்திங்கன்னா தங்களுடைய எல்லை இதுதான் அப்படின்ட்டு அவன் கோபத்தை காட்டுறது, சம்மந்தம் இல்லாமல் புரியாதனத்தில் பாதி பண்ணுறது, இப்படியெல்லாம் இது ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் 1983லேருந்து 2004 வரலாம் பார்த்திங்கன்னா இலங்கை அரசாங்கம் வந்து தமிழக மீனவர்கள் மேலே வந்து கோபத்தோடு தான் பல தாக்குதல்களை மேற்கொண்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1983லேருந்து பிறகு 500க்கு அதிகமான மீனவர்களை வந்து அவங்க சுட்டு கொண்டிருக்காங்க. டேட்டா வந்து 500 500 600ன்னு சொல்லுது. ஆனால் அது வந்து இன்னும் அதிகம்தான் அப்படிங்கிறது தான் தகவல். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க, கொடுமைப்படுத்தியிருக்காங்க, பல பேர் காணா போயிருக்காங்க.
டேட்டாவிலே வரல. பலாயிரக்கணக்கான படகுகள் அங்கே வந்து மண்ணோட மண்ணாக மக்கி போயிருக்கு. இலங்கை அரசாங்கம் நம்ம தமிழகம் பிடிச்ச படகுகள். அதேமாதிரி பார்த்திங்கன்னா பல லட்ச ரூபா மதிப்புள்ள அந்த வலையை பிடுங்கிட்டு போகிறது, இல்லைன்னா அறுத்துடுறது, இதெல்லாம் வந்து ஆண்டாண்டு காலமாக நம்ம தமிழகங்களோட பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு இழப்பை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அரசாங்கங்கள் வலுவாக இருந்தால் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுக்கு சான்றா வாஜ்பாய் அவர்கள் வந்து இருந்தார். வாஜ்பாய் பதவியேற்ற பிறகும் துப்பாக்கிச் சூடுகள் நடந்தன. அவர் வந்து இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை இலங்கை அரசை கூப்பிட்டு சொல்லிட்டாரு, இனி துப்பாக்கி குண்டுகள் இங்கே வந்தால் எங்களுடைய துப்பாக்கி குண்டுகள்லாம் இங்கே வரும் இலங்கை அரசாங்கத்தோட கையிலன்னு. அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடுகளே நின்றுச்சு, துப்பாக்கி சூடுகளே கிடையாதுன்னு சொல்லலாம். 2004க்கு பிறகு காங்கிரஸ் அரசாங்கம் வந்துச்சு. 2003 2004 ஆண்டுகளில் 2004லேருந்து கிட்டத்தட்ட 2013 பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமராக ஆகிற வரைக்கும் 2004லேருந்து 2013 காங்கிரஸ் அரசாங்கம் தான் 2 வாட்டி இருந்துச்சு, தொடர்ந்து இருந்துச்சு. மன்மோகன் சிங் தலைமையிலான அரசாங்கம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 123 தமிழர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க துப்பாக்கி சூட்டில், தமிழக மீனவர்கள். வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் இல்லை, ஆனால் இந்த 10 வருடத்தில் பார்த்தீங்கன்னா 123, வருஷத்துக்கு 12 பேர்னு சுட்டு கொண்டிருக்காங்க. கைது செய்யப்பட்டவங்களும் அதேமாதிரி 1000 பலாயிரம், அதில் காயமடைஞ்சவர்களா பலாயிரம், அப்புறம் போட்டு வலை இதெல்லாம் வந்து எண்ணில் அடங்காது, அதெல்லாம் கணக்கில் இல்லை, அதை எடுத்துக்கல. 2014ஆம் ஆண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்த பிறகு மீண்டும் இலங்கை அரசாங்கத்திடம் கண்டிப்பான தோரணையில் நடந்து கொள்ளப்பட்டது. 2014லேருந்து கிட்டத்தட்ட 2025 வரலும் துப்பாக்கி சூடு டெத்துங்கிறது கிடையாது. ஒருத்தர் சுட்டு ஒரு கண்ணு பார்வை போகிற அளவில் இருந்துச்சு, அவ்வளோதான். 2021 நம்ம மீனவரோட போட்டு வந்து இலங்கை கடற்படையோட போட்டோட போய் வேகமாக மோத விட்டு அதில் 3 பேர் 4 பேர் ஏதோ இறந்தாங்க, அவ்வளோதான். அது வந்து ஏதோ மோதலில் உருவானது. ஆனால் பல நூறு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, போட்டுகள் பிடிக்கப்பட்டிருக்கு, ஆனால் எல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்கு. கைது செய்யப்பட்டவர்களையும் இந்திய அரசாங்கம் கௌரவமாக அவங்கள வந்து நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து மத்திய அரசாங்கம் வந்து இலங்கை மீனவர்கள் விஷயத்தில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குங்கிறதுக்கால இந்த விஷயத்தை சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2009ஆம் ஆண்டு இலங்கை தமிழர்கள் மீது இலங்கை அரசாங்கம், இலங்கை தமிழர்கள் மீது இலங்கை அரசாங்கம் எல்டிடியை கொன்றன்னு கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் வந்து கொன்னாங்க. அதை வந்து கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் அரசாங்கமும் கண்டுக்கல, மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசாங்கமும் கண்டுக்கல, கூட்டணியில் இருந்த திமுக அரசாங்கமும் கண்டுக்கல, கண்டுங்கானாம தான் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி 2014 ஆட்சிக்கு வந்த பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி கிட்டத்தட்ட 60,000 வீடுகளை வந்து கட்டி கொடுத்துருக்காரு இலங்கை தமிழர்களுக்கு. இலங்கையிலே உள்ள தமிழர்களுக்கும் 60,000 வீடுகள், யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய நூலகம், 150 ஆம்புலன்ஸ், யாழ்ப்பாணத்தில் எப்பொழுதும் இயங்குற மாரி இந்திய தூதரகம், இதேமாரி பல விஷயங்கள் வந்து இலங்கை தமிழர்களுக்கு வந்து மத்திய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு, இலங்கை தமிழர்களுக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதேமாரி பார்த்தீங்கன்னா நம்ம உக்ரைன் வாரில் கூட ரஷ்யா உக்ரைன் வாரில் 1886 தமிழர்கள் வந்து மத்திய அரசு மிகவும் பாதுகாப்பாக கொண்டாந்து ஒப்படைச்சிருக்கு, பாரத தேசத்துக்கு கொண்டு வந்திருக்கு தமிழர்கள் 1886 தமிழர்கள். எனவே இலங்கை தமிழக தமிழர் விஷயத்துலையும் நம்ம அரசு, மத்திய அரசு சிறப்பாக செய்யுங்கிறது நம்புவோம். இப்பொழுது சுடப்பட்டு அதேமாதிரி காயமடைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுற தமிழர்கள் நலமுடன் வர வேண்டும் என்பதை பிரார்த்திப்போம்.